ரஹ்மான் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் அவ்வல். அதனுடைய பொருள் முதல்வன். அதாவது நாம் ஏதேனும் ஒரு தொழில் தொடங்கும் முன்பு அல்லது ஒரு ப கல்வியில் முன்னேற்றம் அடைய அல்லது வீடு கட்ட ஆகிய ஏதேனும் ஒரு நல்ல விதமான ஒரு செயலை தொடங்கும் முன்பாக நாம் அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் அவ்வல் என்பதனை அதிகமாக ஓதி வர வேண்டும். எப்படி அல்லாஹ் எல்லாவற்றிலும் முதலானவனாக இருக்கிறானோ அதேபோல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலும் அல்லாஹ் நம்மை முதன்மைப்படுத்தி வைப்பான். வீடு கட்டவோ தொழில் துவங்கவோ வேறு ஏதேனும் அலுவல்கள் ஆரம்பிக்கவோ செய்யும் பொழுது இதனை நாம் அதிகமாக ஓத துவங்கினால் அவை பிறர் மெச்சத்தக்க வகையில் நிறைவு பெறும். அதாவது வளம் செழித்து வளரும். அந்த தொழில் இனிதே நமக்கு வாழ்நாள் முழுக்க நீடிக்க செய்யும். நாம் கட்டும் வீடும் நம் இருக்கும் வாழ்க்கால் வாழ்நாள் முழுவதும் நமக்கு நிலையானதாக அல்லாஹு தாலா ஆக்கி தருவான். ஆகையால் நாம் இந்த அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை காலையிலும் மாலையிலும் இரண்டு நேரமும் நாம் ஓதி வர வேண்டும். இதனுடைய எண்ணிக்கை அளவு குறிப்பிடப்படவில்லை. ஆகையால் நாம் எவ்வளவு எவ்வளவு அதிகமாக ஓதிக்கொள்கிறோமோ அவ்வளவு தூரம் அல்லாஹு தாலா நம்மை முதன்மைப்படுத்தி வைக்கிறான். இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.